ஏய் அப்பா, இந்த பொழுது விடிஞ்சாலே என்ன சமைக்கிறது என்ன குழம்பு வைக்கிறதுனே ஒரே குழப்பமாத்தே இருக்கு. தோட்டத்துல பறிச்சு இந்த கத்திரிக்காவையும் கிடக்கு, அப்படியே கருவாட்டு குழம்பு வச்சு விட்டுருவான். நான் இந்த வீட்டுல வாக்கப்பட்டுட்டு பம்பரமான சுத்தி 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 வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் ஊட மாட எனக்கு மருமக வருவா, நானும் ஹாயா உட்காந்துட்டு டிவி பார்க்கலாம்னு நினைச்சா எங்க இந்த காயத்ரி குட்டியாவது வேலை பார்க்கறாளா? ஒரு தட்டை கூட கழுவி வைக்க மாட்டாளே. மதினி, யாருடா இது நம்ம வீட்டுல வந்து மதினி பதினின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது? இவளா? இவ எதுக்கு இங்க வந்தா? என்ன மதினி, நல்லா இருக்கீங்களா? என்ன மதினி ஆச்சரியமா பாக்குறீங்க? ஓஹோ, போன் பண்ணிட்டு வராம வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா மதினி? நீ எதுக்கு என் வீட்டுக்கு வந்த? என்ன மதினி இப்படி பேசுறீங்க? என் மகளை இங்க கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன், நான் வராம எப்படி? என்னது, உன் மகளை இங்க கல்யாணம் பண்ணி கொடுக்க போறியா? ம்ஹும், நினப்புதே பொழப்ப கெடுக்கு. நாங்களே பொண்ணு பார்க்க வந்த லட்சில கட்டன் ரைட்டா சொல்லிட்டு வந்துட்டோமே, எங்களுக்கு பொண்ணை பிடிக்கலேன்னு. அப்புறம் எதுக்கு மதனி பதனின்னு இங்க வந்திருக்கீங்க? என்ன மதனி, அன்னைக்கு இருந்த மாதிரியே இன்னைக்கும் கோபமாவே இருக்கீங்க. கோபத்தை குறைங்க மதனி, வயசாகிக்கிட்டே இருக்குல்ல. ஆமா ஆமா, எங்களுக்கு வயசாகுது, உங்களுக்கு வயசு குறைஞ்சுக்கிட்டே போகுது. இங்க பாருமா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. அன்னைக்கே நாங்க சொல்லிட்டோம்ல பொண்ணை பிடிக்கலன்னு, அப்புறம் எதுக்கு இங்க வந்த? மதனி மதனி, உங்களுக்கு தான் பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னீங்க. ஆனா மாப்பிள்ளை எல்லாரும் முன்னாடியும் என் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும்ல. அவன் கிடக்கான் கூறு கெட்டவன். என்னமோ உலகத்துல உன் பொண்ணு மட்டுமே அழகி மாதிரி பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன். இங்க பாருமா, எங்களுக்கு உன் பொண்ணு செட் ஆகாது, நாங்க வேற இடத்துல பொண்ணை பாத்துக்கிறோம். நீ இங்க இருந்து கிளம்புமா. மதினி பதினு சொல்லிக்கிட்டு இங்க வார வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, கிளம்பு கிளம்பு. என்ன மதினி எப்ப பார்த்தாலும் கடு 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 கடுனே இருக்கீங்க? நம்ம சம்மந்தம் பண்ணி சம்மந்தம் குடியார் ஆக போறோம், இப்பயும் இப்படியே பேசிக்கிட்டு இருப்பீங்க? என்னது சம்மந்தம் பண்ண போறோமா? எம்மா, நான் சொல்றதை கேளுமா. உங்க வீட்ல சம்மந்தம் பண்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்ல. என் மகனுக்கு நல்ல பொண்ணா, அழகான பொண்ணா, அறிவான பொண்ணா, பணக்கார வீட்டு பொண்ணாத்தையும் பார்த்து கல்யாணம் முடிக்க போறேன். நீ கிளம்பு. மதினிக்கு எப்பயும் நக்கலும் கிண்டலும் தான் போல இருக்கு. திமிரு பிடிச்சவா? நான் என்னமா கிழிச்சுக்கிட்டு இருக்கேன்? எதிர்த்தாப்புல உட்கார்ந்துட்டு கக்க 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 கக்கன்னு இழுத்துக்கிட்டு கிடக்கா.
சரோஜா, சாப்பாடு ரெடியா?
என்ன நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ ஆ ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
கூட பிறந்த தங்கச்சி மாதிரில விசாரிக்கிறாரு. ஏங்க
சரோஜா,
எங்க அன்னைக்கே பொண்ணை பிடிக்கல, நாங்க வேற இடத்துல பொண்ணை பாத்துக்கிறோம்னு கட்டன் ரைட்டா சொல்லிட்டு வந்துட்டோம்லங்க. அப்புறம் எதுக்குங்க இவங்க இங்க வந்தாங்க? நீங்க தான் வர சொன்னீங்களா?
ஆ ஆ சரோஜா, நான் உன்னைய கேட்காம நான் எப்படி வர சொல்லுவேன்? நானும் வர சொல்லல சரோஜா.
அண்ணே, இப்பதான் தோட்டத்துல இருந்து வாரீங்களாக்கு?
ஆமா கருப்பாயி,
ம், கருப்பாயன் கருப்பாயி பேர பாரு. இவளுக்கு வச்சதுக்கு பதிலா இவ மகளுக்கு கருப்பாயின்னு வச்சா பொருத்தமா இருக்கும். வாங்க, இப்படியா பேக்கு பேக்குன்னு பேக்கு மாதிரியே நிக்காம ஏன் வந்திருக்கா எதுக்கு வந்திருக்கான்னு கேளுங்க.
ஆ சரி சரோஜா, கேக்குறேன். என்ன கருப்பாயி திடீர்னு எங்க வீட்டுக்கு வந்திருக்க?
ஆமாண்ணே, அன்னைக்கு பொண்ணு மட்டும் தானே பார்த்துட்டு போனீங்க. அதுக்கப்புறம் நீங்க போனும் பண்ணல, ஒரு தகவலும் சொல்லல. அதே நானே புறப்பட்டு நேரடியா உங்க வீட்டுக்கு வந்துட்டேன். எதுக்கு தகவல் சொல்லணும்? அதான் கட்டன் ரைட்டா சொல்லிட்டு வந்துட்டோம்ல, உங்க மகளை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு. அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க? என்ன மதினி இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க, ஆனா மாப்பிள்ளை பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டாங்க.
இங்க பாரு கருப்பாயி, நாங்க சொல்ற பொண்ணத்தையும் என் மகன் கல்யாணம் பண்ணுவான். தேவையில்லாத மனக்கோட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காத.
என்னண்ணே மதினிதி ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா நீங்களும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஊருக்கு வந்து சபை முன்னாடி என் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு மாப்பிள்ளை தம்பி சொல்லிட்டாங்கல்ல, உங்க முன்னாடி தானே சொன்னாங்க. சொல்லுங்க, மாப்பிள்ளை தம்பி பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? அது வந்து நீங்க எல்லாரும் எங்களை மிரட்டுனீங்கல்ல, பயந்து போயிட்டு என் மகன் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன். என்ன என்ன இப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களை என்ன நான் கத்தியும் கடப்பாரையும் வச்சுக்கிட்டு என் பொண்ணை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னேனா? சபை முன்னாடி என் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்ப இல்லைன்னு மறுக்கிறீங்களே. இங்க பாருங்க, ஒரு பொண்ணை ஏமாத்தணும்னு நினைச்சா அந்த பொண்ணோட சாபம் சும்மா விடாது, பாத்துக்கிறீங்க. இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், அம்பிடுத்தேன். இங்க பாருமா, அங்க வந்து அரட்டி உருட்டி மிரட்டிக்கிட்டு இருந்த நாங்க பயந்து பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனா இது எங்க ஊருமா? இங்க வந்து மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, உயிரோட போக முடியாது பாத்துக்க.
சரோஜா சும்மா இரு, வீட்டுக்கு வந்தவங்கிட்ட இப்படியா நீ பேசுறது?
வேற எப்படிங்க பேச சொல்றீங்க? நம்ம வீட்டுக்கே வந்து என்னமா மிரட்டுறா? இவன் மகளை மட்டும் கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தா ஆத்தாடியோ வீட ரெண்டாக்கி புடுவாளுகளே.
சரோஜா, நம்ம மேலையும் தப்பு இருக்கத்தானே செய்யுது. அன்னைக்கு கட்டன் ரைட்டா பொண்ணை பிடிக்கலன்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கணும். தேவையில்லாம உன் புள்ள தானே பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதே வீடு தேடி வந்திருக்காங்க அடுத்த விஷயம் பேசுறதுக்கு.
ஏங்க, நம்ம ஆம்பளை பிள்ளைய பெத்தவங்க நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம தைரியமா பேசலாம். பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க அடங்கி உடங்கி இருக்கணும். இங்க பாருமா, உன் மகளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஆம்பளை பிள்ளைய பெத்தவங்க தெனாவட்டாதான் பேசுவீங்க. நானும் பொண்ணை கொடுக்க போற இடம் ஓவரா பேசக்கூடாதுன்னு பார்த்தா ஆத்தாடியோ என்ன பேச்சு பேசுறீங்க? இந்தா புடிங்க பத்திரிக்கைய.
என்ன கருப்பாயி பத்திரிக்கை?
ஆமாண்ணே, அடுத்த மாசம் மூணாம் தேதி என் மகளுக்கும் உங்க மகனுக்கும் கல்யாணம் வச்சிருக்கேனே, பத்திரிக்கை கொடுத்துட்டு போலாமே வந்தேன்.
என்ன கருப்பாயி சொல்ற? என் மகனுக்கும் உன் மகளுக்கும் கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்துட்டியா?
ஆமாண்ணே, நீங்க ஒரு தகவலும் சொல்லல, அதான் கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்துட்டேன். அட திருட்டு சிரிக்கி, நாங்க தான் பொண்ணு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன தைரியத்துல நீ பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்த? பாருங்க மதினி, மரியாதையா பேசுங்க. நான் பொண்ணை கொடுக்க போற லட்சணம் நான் மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இப்படி பேசுறவெல்லாம் கிடையாது. என் ஊர்ல வந்து கருப்பாய் எப்படின்னு விசாரிச்சு பாருங்க, அப்புறம் தெரியும். நானும் என் பொண்ணு வாழ போற லக்கு நானும் அடங்கி உடங்கி பேசலாம்னு நினைச்சா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
கருப்பாயி கோபப்படாத கருப்பாயி, நீ இப்படி பண்ணுனா இப்படித்தான் அவ பேசுவா. யாரை கேட்டுட்டு நீ பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்த?
இங்க பாருங்க, நான் ஒண்ணும் என் இஷ்டத்துக்கு பத்திரிக்கை அடிக்க கிடையாது.
நான் குட்டாரண்ணன் வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்தை எல்லாம் சொன்னேன். அவங்க பத்திரிக்கை அடிக்க சொன்னாங்க.
என்னது, குட்டார மச்சான் தான் பத்திரிக்கை அடிக்க சொன்னாங்களா? எங்களுக்கு பொண்ணு பிடிக்கல இல்ல, அப்புறம் எப்படி அடிக்க சொல்லியிருப்பாங்க?
உங்களுக்கு பொண்ணை பிடிக்கல, ஆனா மாப்பிள்ளை தம்பிக்கு பொண்ணை பிடிச்சிருக்குல்ல. இந்த விஷயத்தை குட்டார அண்ணிட்ட சொன்னேன். அவங்க தான் நீ கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணு, பத்திரிகையெல்லாம் அடி, நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிறேன்னு சொன்னாங்க. அதான் தைரியமா பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஏன் கருப்பாயி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இப்படி பண்ணுனா அவளுக்கு கோவம் வராம என்ன செய்யும்?
இங்க பாருங்கண்ணே, அடுத்த மாசத்துல ஒரே ஒரு முகூர்த்தம் தான் இருக்கு. அதை விட்டுட்டா ரெண்டு மூணு மாசம் கழிச்சு தான் கல்யாணம் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்தேன். அடுத்த மாசம் மூணாம் தேதி கல்யாணம்னே. ஐயோ, கடவுளே கடவுளே, நான் என்ன கொடுமை, நான் எங்க போய் சொல்லுவேன் சொல்லுவேன். நான் பெத்த மையன் கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு வந்துட்டானே. ஐயோ கடவுளே, என் புள்ள வாழ்க்கை இப்படியா நாசமா போகணும்.
சரோஜா அழுகாதடி, ஏன் இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க?
ஐயோ மனுஷா, பாத்தியாயா, நம்ம பெத்த பிள்ளைக்கு இவ கல்யாண தேதி முடிவு பண்ணிட்டு வந்திருக்கா. ஐயோ கடவுளே கடவுளே. ரஜினி, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? இப்படி பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஆ? நம்ம புள்ளைகளுக்கு கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்திருக்கேன், இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்கீங்க. பழனிசாமி அண்ணே, பத்திரிக்கையை கையில புடிங்க, நான் கிளம்புறேன். இன்னும் நிறைய பேருக்கு பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு. முத முதல்ல உங்க வீட்டுல தானே வந்து கொடுத்திருக்கேன். நான் கிளம்புறேன்.
ஆ வாங்க.
தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி?
ஆ நல்லா இருக்கேன்.
சரி தம்பி, நான் கிளம்புறேன்.
ஏன் அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்க? சாப்பிட்டுட்டு போகலாம்ல.
இருக்கட்டும் தம்பி, உங்க அம்மா போதும் போதும் சொல்ற வரைக்கும் நிறைய கொடுத்துட்டாங்க, நான் கிளம்புறேன்.
என்னப்பா திடீர்னு இவங்க இங்க வந்துட்டாங்க?
அடே மாணிக்கம், உன் வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக வந்துட்டு போறாடா போறாடா.
அம்மா ஏமா அழுகுறீங்க? என்னாச்சு? அப்பா ஏன் சாப்பான மாதிரி நிக்கிறீங்க? என்னாச்சுப்பா சொல்லுங்க. மாணிக்கம், நீ சொன்ன ஒரு வார்த்தையால உன் வாழ்க்கையே நாசமா போக போகுதுடா. என்னப்பா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. இங்க பாருடா, இங்க பாரு, கல்யாண பத்திரிக்கை. உனக்கும் கருப்பாயி மகளுக்கும் கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்திருக்காடா. அதே உங்க அம்மா இப்படி அழுதுகிட்டு கிடக்கா. அப்பா என்னப்பா சொல்றீங்க? கல்யாண பத்திரிக்கையா? ஆமாண்டா மாணிக்கம், அடுத்த மாசம் மூணாம் தேதி உனக்கும் கருப்பாயி மகளுக்கும் கல்யாணமா. பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்து கொடுத்துட்டு போறா.
எல்லாம் உன்னாலதான்டா, உன்னாலவே. அன்னைக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துட்டீல, பொண்ணை பிடிச்சிருச்சுன்னு. அந்த தைரியத்துல பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்து கொடுத்துட்டு போறாடா, கொடுத்துட்டு போறா. உன் வாழ்க்கையே நாசமா போக போகுது, நாசமா போக போகுது. என் புள்ள வாழ்க்கை நாசமா போக போகுதே.
அந்த பொண்ணு அன்னைக்கு அழுததை பார்த்து பாவமா இருந்துச்சு, அதான் பொண்ணு புடிச்சிருக்குன்னு சொன்னேன். அதுக்காக கல்யாண பத்திரிக்கையெல்லாம் அடிச்சுட்டாங்க.
நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு தசை பார்த்திருந்து எங்கி எங்கி காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல.
ஏ எப்பா ஒரே தலைவலியா இருக்கு. இவ வேற பாடி தலைவலியை அதிகப்படுத்துறாளே. பெரிய பி சுசீலா நினப்பு. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முழுகா முழுகா முழுகான்னு துணியை எடுத்துக்கிட்டு இருக்கா. ஆறு மணிக்கு முன்னாடியே துணியை எடுத்து மடிச்சு பீரோக்குள்ள வைக்கணும்னு நினப்பு இருக்காது பொம்பளைக்கு. ஏட்டி ஏட்டி
என்னத்தே
ஏட்டி, எம்புட்டு நேரமா தான் துணியை எடுத்துக்கிட்டு இருக்கிறவ, சீக்கிரமா எடுத்துட்டு போய் மடிடி.
ஏத்தே இப்படி கோபப்படுறீங்க? எல்லா வேலையும் முடிச்சுட்டேன் இல்லத்தே. இந்த துணியை எடுத்து அப்படியே மடிச்சு பீரோக்குள்ள வைக்க வேண்டியதே.
ஆமா, எல்லா வேலையும் கிழிச்சிட்டாங்க. இன்னும் காப்பி தண்ணி போட்டு குடுக்கலட்டி. என் மக ராதிகா தூங்கிக்கிட்டு இருக்கா. எந்திரிச்சோனையே காப்பி காப்பி காப்பின்னு அலறுவா. போட்டு வச்சிருக்கே என்ன?
அத்தே இனிமே தான் போடணும். எனக்கு என்ன ஏழு கையா இருக்கு, ஒவ்வொரு வேலையாத்தான் பார்க்க முடியும்.
ஆமா, ஒவ்வொரு வேலையா கிழிக்கிறாங்க. இந்த வாய்க்கு ஒண்ணும் குறைச்ச கிடையாது. ஆனா அந்த காலத்துல வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு அம்புட்டு வேலையும் சட்டு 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 சட்டுன்னு முடிச்சிருவேன். இப்பத்தே துணிமணியை கூட முழுகா முழுகா எடுத்துக்கிட்டு இருக்கா.
எத்தே சும்மா சும்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்காது எத்தே. நான் வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். அம்புட்டு அவசரமா டீ குடிக்கணும்னா நீங்களே போய் போட வேண்டியதானே. நான் என்ன வேணாம் நான் சொல்ல போறேன்? விடிஞ்சதுல இருந்து வீட்டுக்குள்ள இருக்கிற சோபாவை தேய்ச்சிய, இப்ப கொல்லைக்குள்ள வந்து இங்க சேர்ல உட்காந்துக்கிட்டு என்னை கிழிக்கிறிய. இதே பொழப்பாதான் திரியிறிய. நீங்களும் இப்படியே வேலை பார்க்க மாட்டீங்க, உங்க மகளும் வேலை பார்க்க மாட்டா. நான் ஒத்தால எம்புட்டு வேலை தான் பாக்குறது.
அடி எலவே, என்ன டீ வாய் ரொம்ப அதிகமா போச்சு. என்னைய வேலை பார்க்க சொல்ற? என் மகளை வேலை பார்க்க சொல்ற? என் மக அவ மாமியார் வீட்டுல இருந்து இங்க வேலை பார்க்கறதுக்கா வந்திருக்கா? வாயி உனக்கு ரொம்ப தான் அதிகமாச்சுடி. ஒரு மாமியாங்கிற மட்டும் மரியாதை இல்லாம என்னமா பேசுற?
எத்தே நான் ஒழுங்கா தாத்தே பேசுறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானே போட்டு தருவேன். அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆத்தாடி, என்ன வாயி என்ன வாயி, அப்ராணி மாதிரி இருந்துகிட்டு என்ன போடு போடுற?
எத்தே நீங்க என்கிட்ட ஒழுங்கா பேசினா நானும் ஒழுங்கா பேசுவேன் தே. அடவடி பண்ணுனா நானும் அடாவடி தான் பண்ணுவேன். எங்க அம்மா ஒண்ணு உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா ஒண்ணு அனுப்பலத்தே. எனக்கு நகை நட்டு போட்டு சீர் சனத்தெல்லாம் செஞ்சதையும் அனுப்பி விட்டுருக்காக.
ஆத்தாடி ஆத்தா, ஒரு டீ தண்ணி போட்டு கேட்டதுக்கு என்ன வாயி பேசுற? இதெல்லாம் என் மையன் சின்ராசு கேட்கணும். அவன் தான் பொண்டாட்டிக்கு சிங்கிச்சா அடிக்கிறானே. முன்னாடிலாம் அத்தே அத்தேங்கிற பேச்சுக்கு மறுவார்த்தை பேச மாட்டா. இப்ப தெருக்காரிகளோட அந்த நாலு பேரோட சேர்ந்துக்கிட்டு அவளுக்கு சொல்லி கொடுக்காளுக. இவ ஆட்டமா ஆடுறா.
எத்தே யாரும் எனக்கு சொல்லி கொடுக்கலத்தே. நீங்க நடந்துக்கிற முறைய பொறுத்துதே நான் மரியாதை கொடுப்பேன்.
ஓஹோ, இப்ப என்ன மரியாதை குறைச்சல உங்களை திட்டி போட்டோம். என் புள்ள சின்ராசு வரட்டும். என்ன வாயி என்ன வாயி, ஆத்தாடி.
வரட்டும் நானும் சொல்றேன். ஒரு துணி எடுத்ததுக்கு என்ன பேச்சு பேசிக்கிட்டு வாரீங்க? நான் இன்னைக்கு டீயே போட மாட்டேனே, நீங்களே போட்டு குடிங்க. பாவம் கெளடி கெளடின்னு பார்த்தா என்ன பேச்சு பேசுது. இதெல்லாம் காய விட்டாதான் சரியா வரும். அந்த மனுஷன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு கேட்காம விட மாட்டேன்.
என் புள்ள சின்ராசு வரட்டும். நான் அது வரைக்கும் வீட்டுக்குள்ள நுழைய மாட்டேன்.
யாத்தே, என்ன பேச்சு பேசிப்புட்டா?
ஆமா, வந்தவனையே என்னைய பத்தி வத்தி வைக்கணும்ல, அதுக்கு இங்க இருந்தாத்தேன் சரியா வரும். சரியான சூனியக்கார கெல்லடியா இருக்குமே, தெருக்கார கெல்லடிகளோட சேர்ந்து இது கெட்டு போச்சு ஃபர்ஸ்ட்.